நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் நெருக்கமானவர்களே, உலக மீட்பரின் திருத்தலத்திலே முதல் வெள்ளிக்கிழமையிலே இந்த மாலை வழிபாட்டிலே நாம் அனைவரும் பக்தியோடு கூடியிருக்கிறோம். அதிகமான நேரம் ஆண்டவரோடு பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த புனித நேரத்திலே இன்றைய நாளில் தாய் திருச்சபை அன்னை கன்னிமரியாள் இயேசு பாலனை ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்புக்கொடுக்கப்பட்ட திருவிழாவை கொண்டாடும் இந்த நேரத்தை நாம் தியானிக்க அழைக்கப்படுகிறோம். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ராயேல் பேரினம் எகிப்து நாட்டிலே அடிமைகளாக வாழக்கூடிய நிலை. அவர்களின் இறைவேண்டல் யாவே இறைவனை எட்டியது. எரியும் முட்செடியிலே மோசே அழைக்கப்பட்டார். தன் இன மக்களை விடுவிக்க வேண்டுமென்று ஆணையிடப்பட்டார். அந்த ஆணையை சுமந்தவராக மோசே பலமுறை பார்வோனை சந்தித்த பொழுது பார்வோன் மறுத்துவிட்டான். காரணம், இஸ்ராயேல் மக்கள் செய்யும் அந்த அடிமை தொழிலை அவர்கள் சென்றுவிட்டால் எகிப்து நாட்டிலே செய்வதற்கு யாரும் இல்லாத நிலை. எனவே இறைவனால் உபாதைகள் கொடுக்கப்பட்டன. முதல் உபாதை அனைவரும் அறிந்தது, நைல் நதி செந்நீரானது. கடைசி உபாதை, எகிப்திய மக்களில் ஆண் தலைச்சன் குழந்தைகள் அனைத்தும் கொலை செய்யப்பட்ட நிலை. குழந்தைகள் மட்டுமல்ல, கால்நடைகளும் கொன்றொழிக்கப்பட்டன. இந்த சூழலில், இந்த கொடுமையான நிலையில் அரசன் இஸ்ராயேல் மக்களை எகிப்திய நாட்டிலிருந்து செல்ல அனுமதித்தான். பாலைவன பயணத்திலே மோசேயின் வழிநடத்துதலில் அவர்கள் செல்லுகின்ற பொழுது யாவே இறைவன் அவர்களுக்கு ஒரு செய்தியை கொடுத்தார். அன்று பார்வோன் எகிப்து நாட்டிலே தலைச்சன் குழந்தைகள் அனைத்தும் கொலை செய்யப்பட்ட பொழுது இஸ்ராயேல் தலைச்சன் ஆண் குழந்தைகள் அனைவரும் பாதுகாக்கப்பட்டார்கள். காரணம், அவர்கள் எனக்கு சொந்தமானவர்கள், அவர்கள் என் பிள்ளைகள். கால்நடைகளாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம். இஸ்ராயேல் பேரினத்தில் இருக்கக்கூடிய ஆண் தலைச்சன் அனைத்தும் எனக்கு சொந்தமானது, எனது பிள்ளைகள். எனவே அவை எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும், அர்ப்பணிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் மோசே வழியாக இஸ்ராயேல் மக்களுக்கு ஆணையிட்டார். அதே வேளையிலே எண்ணிக்கை நூலிலே பார்க்கிறோம், பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே அவ்வாறு ஒப்பு கொடுக்கப்பட்ட நபர்களில் குழந்தைகள், மனிதர்கள் மற்றும் தீட்டான விலங்குகள் மீட்டெடுக்கப்பட்டு கொள்ளலாம். ஆலயத்தில் கொடுக்கப்பட்ட குழந்தைகளோ தீட்டான விலங்குகளோ மீண்டும் எடுத்துக்கொள்ளப்படலாம். அதற்கு கொடுக்கப்படக்கூடியது ஒரு கன்றுக்குட்டியாக இருக்கலாம், ஒரு ஆட்டுக்கிடாவாக இருக்கலாம். இது செல்வந்தர்களுக்கு. ஏழை மக்களுக்கு ஒரு ஜோடி மா மாடப்புறாக்கள் அல்லது காட்டுப்புறாக்கள் என்று ஆண்டவர் ஆணை பிறப்பித்தார். அதன் அடிப்படையில் அன்னை கன்னிமரியாள் பாலன் இயேசு பிறந்த நாற்பதாவது நாளாகிய இன்று தன் குழந்தையை தலைச்சன் ஆண் குழந்தை என்பதனால் ஆண்டவருக்கு காணிக்கையாக கொண்டு கொடுக்கிறார்கள். அவ்வாறு கொடுத்த பின்பு அதனை மீட்டெடுப்பதற்காக ஒரு ஜோடி புறா குஞ்சுகளை கொடுத்தார்கள் என்று இன்றைய நாளிலே நற்செய்தி பதிவு செய்கிறது. இந்த நிகழ்வு நமக்கு கொடுக்கும் செய்தி என்ன? அன்பான இறைமக்களே, ஒப்பு கொடுக்க அனைவரும் அழைக்கப்படுகிறோம். கடவுளின் பிள்ளைகள், கடவுளுக்கு சொந்தமானவர்கள் அனைவரும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கப்பட வேண்டியவர்கள். நாமும் கடவுளின் பிள்ளைகள்தான். ஞான ஸ்நானத்திலே ஞான ஸ்நானம் ஆவதென்ன என்ற ஒரு கேள்வி திருமறைச்சுவடியிலே இருக்கிறது. மூன்று காரியங்கள் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. திருமுழுக்கின் மூலமாக நான் என் ஜென்ம பாவத்திலிருந்து முற்றிலும் கழுவப்படுகிறேன், கடவுளின் குழந்தையாகிறேன், தாய் திருச்சபையின் உறுப்பினராக மாறுகிறேன். அப்படி என்றால் ஞான ஸ்நானம் பெற்றுள்ள நாம் அனைவரும் கடவுளின் பிள்ளைகள், கடவுளுக்கு சொந்தமானவர்கள், கடவுளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட வேண்டியவர்கள்.
கடவுளின் பிள்ளைகள் என்பதை நாம் உள்ளூர அறிந்திருக்கிறோம். நான் கடவுளின் மகன், நான் சேசுவின் குழந்தை, சேசுவின் மகள், சேசுவின் மகன் என்று கூறுவதிலே பெருமைப்படுகிறோம். ஆனால் அது எனது அறிவை சார்ந்தே காணப்படுகிறது. என் மனதை சார்ந்திருக்கிறதா? உண்மையிலே என் மனதளவில் நான் அதனை உணர்கிறேன் என்றால், அன்பான இறைமக்களே, எனது உணர்வுகள் என் இயேசுவின் உணர்வுகளாக, என் சிந்தனைகள் என் இயேசுவின் சிந்தனைகளாக, எனது செயல்கள் வார்த்தைகள் இயேசுவின் செயல்களாக வார்த்தைகளாக மாற வேண்டும். அதற்கு நாளும் என்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க அழைக்கப்படுகிறேன். ஒப்பு கொடுப்பதனால் அப்படி என்ன மாற்றம் நிகழும் என்ற கேள்வி நம்மில் எழலாம். ஒரு வரலாற்று நிகழ்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாத்திமாவிலே அன்னை மூன்று சிறார்களுக்கு காட்சி கொடுத்தார்கள். அவ்வாறு காட்சி கொடுத்த பொழுது ரஷ்யாவை மரியாயின் மாசற்ற திருதயத்திற்கு ஒப்புக் கொடுங்கள் என்று புனித லூசியாவின் மூலமாக அன்னை உலகிற்கு ஆணையிட்டார்கள். அறுபத்தேழு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கிலே பரிசுத்த திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் ரஷ்யாவை மரியாயின் மாசற்ற திருதயத்திற்கு ஒப்பு கொடுத்தார். நிகழ்ந்ததென்ன? இரும்பு கோட்டை, கடவுள் நம்பிக்கையற்ற நாத்திக கொள்கை இரும்பு கோட்டையாக இருந்த அந்த சோவியத் யூனியன், அன்பான இறைமக்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலிருந்து தொண்ணூத்தி ரெண்டுக்குள் பதினான்கு நாடுகளாக உடைந்து போனது. பதினான்கு நாடுகள் அந்த சோவியத் யூனியனிலிருந்து பிரிந்து சுதந்திர காற்றை சுவாசிக்க ஆரம்பித்தன. ஒப்பு கொடுத்தல் வரலாற்றிலே மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. என்னையும் இயேசுவின் திரு இருதயம் ஒப்பு கொடுக்க அழைக்கின்றார். என்னை, என் குடும்பத்தை நாளும் என் இயேசுவின் திருதயத்திற்கு ஒப்பு கொடுக்க அழைக்கப்படுகிறேன். எது உண்மையான வழிபாடு? மணிக்கணக்காக பக்தி முயற்சிகளை மேற்கொள்கிறோமே, இதுதான் உண்மையான வழிபாடா?
அர்த்தமுள்ள வகையில் அருட்சாதன கொண்டாட்டங்களை கொண்டாடுகிறோமே, இதுதான் உண்மையான வழிபாடா? லட்சக்கணக்கிலே பணம் செலவழித்து விழா கொண்டாடுகிறோமே, இதுவா உண்மையான வழிபாடு? இவையெல்லாம் உண்மையான வழிபாட்டுக்கு என்னை இழுத்து செல்லக்கூடிய காரணிகளாக இருக்கலாம். எது உண்மையான வழிபாடு? பவுலடிகள் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலே கூறுகிறார், நாளும் உன் உடலை தூய புனித மாசற்ற உயிருள்ள பலியாக ஒப்புக்கொடு. இதுதான் உண்மையான வழிபாடு. என் உடலை தூய உயிருள்ள பலியாக நாளும் என் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க நான் அழைக்கப்படுகிறேன். அவ்வாறு நாளும் ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க நான் கிறிஸ்துவாக வளர்கிறேன், கிறிஸ்துவாக மாறுகிறேன். திரு இருதய ஆண்டவர் மர்கரீத் மரியம்மாள் என்ற புனிதைக்கு பல முறை தரிசனம் கொடுத்தார்கள். அவ்வாறு கொடுத்த பொழுது ஒரு கேள்வியை கேட்டார்கள். சகோதரி, மகளே, நான் எவ்வளவோ துன்பங்களை பட்டேன் என் பாடுகள் நேரத்திலே. அவ்வாறு துன்பப்பட்டேனே, அதில் மிக கொடுமையான துன்பம், மிக மிக கொடுமையான துன்பம் எது தெரியுமா? அதிக வலியை, அதிக வேதனையை எனக்கு கொடுத்த காயம் எது தெரியுமா என்று கேட்ட பொழுது எங்கும் கேட்கலாம், பல பதில்கள் வரலாம். ஆனால் ஆண்டவர் சொன்னார் கடைசியிலே, அன்பான இறைமக்களே, அந்த யூத படை வீரர்கள் இயேசுவின் தலையிலே முட்களால் ஆன அந்த முடியை இறுக்கமாக வைத்து தடியினால் பிரம்பினால் அடித்தார்களே, அப்பொழுது ஆண்டவர் சிரசிலே அந்த முள்ளானது இறங்கியது. அதுதான் இயேசுவுக்கு மிகவும் கொடுமையான, கொடுமையிலும் கொடுமையான காயம், வேதனை, வலி என்று மர்க்ரீத் மரியம்மாளுக்கு பதிவு செய்திருக்கிறார். அந்த காயங்களுக்குள் உன்னை, உன் குடும்பத்தை வைத்து பாதுகாக்க திரு இருதய ஆண்டவர் உலக மீட்பர் விரும்புகிறார். உலக மீட்பர் விரும்புகிறார். அவருடைய வேதனை மிகுந்த காயங்களுக்குள் என்னை, என் குடும்பத்தை வைத்து பாதுகாக்க என் நேச ஆண்டவர் விரும்புகிறார். அதற்கு நீ உன்னை, உன் குடும்பத்தை நாளும் அவருக்கு ஒப்பு கொடுக்க அழைக்கப்படுகிறாய். இரத்த கோட்டைக்குள் நீ இருப்பாய்.
திரு இருதய ஜெபமாலையிலே கூறுகிறோமே, உமது காயங்களுக்குள்ளே வைத்து என்னை மறைத்து கொள்ளும், உம்மை விட்டு என்னை பிரிய விடாதேயும் என்று. இதுதான் உண்மை. ஒப்புக்கொடு. நாளும் உன்னை, உன் குடும்பத்தை இயேசுவின் திருதயத்திற்கு ஒப்பு கொடுத்து கொண்டே இரு. நாளாக நாளாக உன் சிந்தனைகள், உன் உணர்வுகள், உன் வார்த்தைகள், உன் செயல்கள் கிறிஸ்துவின் சிந்தனைகளாக, உணர்வுகளாக, வார்த்தைகளாக, செயல்களாக மாறும். உன்னில் கிறிஸ்து வளர ஆரம்பிப்பார். ஆமேன்.